சாண்ட்ராக்கா இப்படி பொய் பொய்யா சொல்லி டெய்லி ஒரு கண்டென்ட்ல வந்து சிக்கிக்கிறியே. இப்ப ஆதாரத்தோட பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ வந்து வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வச்சு செஞ்சு விட்டாங்க, கிழிச்சு எடுத்துட்டாங்க. நீங்க மட்டும் தான்டா நல்லவங்க, நாங்க எல்லாம் கெட்டவங்களாவே இருந்துட்டோம். உன் வீட்டுல முதல்ல இருக்கத பாரு, அப்புறமேட்டு நீ அடுத்தவங்க வீட்டுல வந்து எதிர்பார்க்க அதாவது எட்டி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி, இதெல்லாம் உங்களுக்கு கேவலமா இல்லையா அப்படின்ற லெவல்ல வந்து கிழிச்சு எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம சாண்ட்ரா இன்டர்வியூல சொல்லும் போதே வந்து நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. அது அடுத்தடுத்து பிரேக் டவுன் ஆகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப திவ்யாவை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, பார்வதியை பத்தி ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. அடுத்தடுத்து எல்லாரும் ஆதாரத்தோட வெளியிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது அவங்க ஒரு இன்டர்வியூஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நிறைய விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ரம்யா ஜோ விஷயத்த வந்து பேசலாம். அதுல வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த செலிப்ரேஷன் வீக்ல வந்து பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ வீட்டுக்குள்ள வரும்போது பிரஜன் வந்து ஒரு விஷயத்த வந்து ரம்யா ஜோட்ட சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி பணப்பெட்டியை வந்து அக்காவை எடுக்க சொல்லு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இவங்க வீட்டுக்குள்ள வந்து கனி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளான் மாதிரி இது பண்ணி ஒரு நெகட்டிவா இது பண்ணி ஏதோ சொல்லிட்டாங்க போல இருக்கு. அதனால அந்த விஷயத்த வந்து அவங்க கிட்ட சொல்லவே இல்லை. அதனால நான் பணப்பெட்டி எடுக்காம அந்த வாரம் எவிக்ட் ஆயிட்டேன் அப்படின்ற லெவல்ல வந்து பேசி விட்டு போயிட்டாங்க. ஆங்கருக்கும் தெரியாது, யாருக்கும் நம்மளுக்குமே தெரியாது. ஓ, ஒருவேளை பணப்பெட்டி இவங்க எடுத்திருந்திருக்கலாமோ, ரம்யா ஜோ சொல்லல போல இருக்கு, கனி இவங்க எல்லாம் அந்த அன்பு கேங் எல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணிட்டு அக்காவுக்கு மோசம் பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஒரு பதினெட்டு லட்சம் ஆச்சு கிடைச்சிருக்கும், ஏன்னா கானா வினோத் வந்து டைட்டில் வின் பண்ணியிருப்பாரு, திவ்யா ரன்னர் அப் ஆயிருப்பாங்க அப்படின்ற லெவல்ல நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நடந்ததே அங்க வேற. ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, பிரஜன் வந்து கால் பண்ணி வந்து பணப்பெட்டி எடுன்னு சொல்லிட்டு ஏதோ பேசியிருப்பாரு, என்னன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அது வந்து போயிட்டு இருந்திருக்கு. இந்த இன்டர்வியூ பார்த்தானே ரம்யா ஜோ கடுப்பாயிட்டாங்க. கடுப்பாயிட்டு நான் இது என்ன இது அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரி போட்டாங்க, என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்ப பார்த்தா அந்த ப்ரூஃபே வெளியிட்டாங்க. அவங்களோட ஸ்டோரி போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸ்கிரீன் ரெக்கார்டு எடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரியாவே போட்டாங்க. அதுல வந்து பிரஜன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரம்யா நீ எப்போ வந்து உள்ள போற, அதாவது அக்கா வந்து பணப்பெட்டி எதுவுமே எடுக்க சொல்ல வேணாம், நீ அப்படியே ஃப்ரீயா விட்டுரு, நீ பாட்டுக்கு விட்டுரு, எதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃபா சொல்ல வந்து ப்ரூவ் அவர் சொன்ன அவர் பேசுறாரு. அந்த ஆடியோ வந்து பாத்தீங்கன்னா கிளியரா இருக்கு. அதை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வெளியிட்டாங்க. இப்ப அக்காவை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப ஆல்மோஸ்ட் வெளியில வந்த பிறகு பிரஜன் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி பணப்பெட்டி உனக்கு எடுக்க சொல்லலாம்னு நினைச்சேன், அப்புறம் வேணாம்னு சொல்லிட்டேன், ரம்யா ஜோட்ட சொல்லியிருந்தேன், அதை இது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கன்வே பண்ணியிருப்பாரு. நீங்க எல்லா இடத்துலயும் வந்து உங்களை நல்லவங்களா ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கிட்டு மத்தவங்களெல்லாம் வந்து ஒரு இதா காட்டுறீங்க. அதுதான் ரம்யா ஜோவும் சொல்றாங்க. அதாவது நீங்க மட்டும்தான் நல்லவங்க, மித்த இருக்க நாங்க உங்க அன்பு கேங் மட்டும்தான் நல்லவங்க, மத்த நாங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க கெட்டவங்க, இருபது பேர் நாங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் வந்து அவங்க மென்ஷன் பண்றாங்க ரம்யா ஜோ. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டு தவால வந்து பாத்தீங்கன்னா தோசை சுடும் போது வந்து ஓட்டையா இருக்கும், அதை வந்து பாக்குறது இது கிடையாது. அடுத்தவங்க வீட்டு தவா வந்து பாத்தீங்கன்னா தோசை ஊத்துறது வந்து ஓட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க வீட்டை வந்து எட்டி பாக்குறது, இது என்ன கேவலமான பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா காரி துப்பா வரையா வந்து பேசி வச்சிருக்காங்க. இது எதனால அவங்க இன்டர்வியூலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. திரும்பி திரும்பி அவங்களுக்கு பேக் ஃபயரா தான் ஆயிட்டு இருக்கு. நீங்க பார்வதியை மன்னிச்சிங்களா இல்லையான்னு கேட்டதுக்கு பார்வதி கமருதீன்னா நான் மன்னிக்கல அப்படிங்கிற. அப்ப ஃபினாலேல நீங்க என்ன பண்ணீங்க? கட்டி பிடிச்சி ஒண்ணு பண்ணீங்க, அது ஒண்ணு. அதுக்கப்புறமேட்டு ஃபினாலே நீங்க எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த வீக் வந்து கேமரா பத்தி எதுக்கு அழுதிங்க? நான் உன்னை ஒரு தங்கச்சி மாதிரி பாக்குறேன், நான் ஒரு உன்னை ஒரு எங்க என்னை அக்கா மாதிரி, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நிறைய வேர்ட்ஸை வந்து போட்டு தள்ளி வந்து பாத்தீங்கன்னா நீ கிளம்பும் போது வந்து நான் உன்னை கட்டி பிடிச்சி அழுன்னு நினைச்சேன். ஏமா அவன் வந்து ஒருத்தன் காலில் பிடிச்சி கெஞ்சுறான், அப்பவே உமா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு உட்காந்துருக்கீங்க நீங்க. இது எதுக்கு நீங்க வந்து அந்த இடத்துல திரும்பியும் நீங்க ஒண்ணு சொல்றீங்க, அதுக்கு அகைன்ஸ்டா நீங்களே தான் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு மாத்தி பேசுறீங்க அப்படின்னா மக்கள் உங்களை என்ன சொல்லுவாங்க? நாங்க என்ன உங்களை வந்து ஹர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் இதா. ஷோ முடிஞ்சு போச்சு. இப்ப கமருதீனோட ஃபேன்ஸ் my meet நடந்துச்சு, நான் பார்த்தேன். எல்லாருமே நல்லவங்கன்னு ஒரு வார்த்தையை சொன்னார், அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி இது ஒரு கேமுங்க. காலைல பொங்கல் தின்ட்டு தூங்கிட்டு இருந்தா யாரும் பார்க்க முடியுமா? காலையில ஒரு பிரச்சனை நடக்கும், நைட்ல ஒரு பிரச்சனை நடக்கணும். ஒரு வில்லன் இருந்தா தாங்க நல்லா இருக்கும். அதுவும் பிரச்சனைலாம் ரொம்ப நல்லவர், சாண்ட்ராக்கா நல்லது. ஒரு மீடியா ஃபீல்ட்ல இருக்கிறது கஷ்டங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சர்வே பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் நோட்டா வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டாரு. நீங்க அதையே கண்டினியூ பண்ணிருக்கலாம். உள்ள நடந்தது ஒரு விஷயங்க, ரெட் கார்டு நடந்தது, இப்ப என்னால நடந்துச்சு, what ever it is விடுங்க. நான் அடுத்தடுத்து எல்லாத்துக்கும் ஃபியூச்சர் இருக்கு, படங்கள் பண்ணணும், ஆஹ் நம்மெல்லாம் சேர்ந்து நடிக்கலாம். உள்ள ஒரு கேம் ஷோ, அதை விட்டு தள்ளுங்க. இப்ப நாங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த அது அதோட நான் மறந்துட்டேங்க. இது வந்து எதுக்கு அந்த ரெட் கார்டு விஷயம் ரொம்ப எனக்கு ஹர்ட் தான் ஆச்சு. சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜென்யூனா போயிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு மனசுல என்னதான் வந்து வெஞ்சன்ஸோ உங்களுக்கு கோவமோ இருந்தாலுமே கூட தப்பு தான், அவங்க எட்டி வச்சது தப்பு தான், எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நீங்க இந்த மாதிரி ஜென்யூனா சொல்லிட்டு போகும்போது மக்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்க சைடு வந்து ஆதரவு கொடுப்பாங்க. பா சாண்ட்ராக்கா எவ்வளோ பேசுறோம், நம்ம நெகட்டிவா இது பண்றோம், இப்ப பாருடா இவ்வளோ இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க சைடு வந்து நியாயத்தை கூட பேசலாம். ஆனா மீண்டும் மீண்டும் வந்து அதே தப்பை தான் பண்றீங்க. திவ்யா ஜெயிச்சது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஷாக்கிங் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாருக்குமே நல்லா தெரியும் திவ்யா தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க டாப் ஃபைவ் வந்து பாருங்க, அதுவே வந்து கோளாரா தான் இருக்கும். டாப் ஃபைவ் ஆல்மோஸ்ட் யார் வந்திருக்க வேண்டியது நீங்களே சொல்லுங்க. அந்த ரெட் கார்டு இஷ்யூ மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இறங்கி இருந்தாங்க இல்ல வேற மாதிரி கையாண்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து பாத்தீங்கன்னா கமருதீன், பார்வதி, கானா வினோத் இவங்க மூணு பேர் டாப் ஃபைவ்ல இருந்திருப்பாங்க. நீங்க விக்ரமா இருக்கட்டும், அரோரா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், எல்லாம் நீங்க வெளியில போக வேண்டிய சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கும். டாப் ஃபைவ்ல இருந்தா கண்டிப்பா வந்து பணப்பெட்டியை வந்து பாத்தீங்கன்னா வினோத் வந்து எடுக்க விட்டுருக்க மாட்டாரு கமருதீன். அப்புறம் பார்வதியுமே டாப் ஃபைவ்ல இருந்திருப்பாங்க.
வின்னரா வந்து கானா வினோத் வந்திருப்பாரு. மேபி ரன்னரா கூட வந்து பாத்தீங்கன்னா பார்வதியோ கமருதீனோ யாரோ வந்திருக்கலாம், இல்ல திவ்யா கூட வந்திருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சபரி கூட உள்ள டாப் ஃபைவ்ல கண்டிப்பாவே இருந்திருப்பாரு. அப்படியே தலைகீழா மாறி இருந்திருக்கும். நீ இந்த சம்பவத்தினால எப்பேற்பட்ட ஒரு மாற்றங்கள் நடந்துச்சு, அதெல்லாம் நீங்க எதுவுமே இது பண்ணாம திரும்பி திரும்பி மீண்டும் மீண்டும் வந்து திவ்யா வந்து டைட்டில் அடிச்சது ஷாக்கிங் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அப்சல்யூட்லி வினோத் போன பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஃபேன் ஃபாலோவர்ஸா இருக்கட்டும், சப்போர்ட்டிவா இருக்கட்டும், அவங்களோட கேமா இருக்கட்டும், எல்லாரும் பார்க்கும்போது திவ்யாவுக்கு தான் ஆட்டோமேட்டிக்கா சப்போர்ட் போகும். ஏன்னா விக்ரம்க்கு டைட்டில் கொடுக்கணுமா, இல்ல ஸ்டார்டிங் சபரி நல்லவர் தான், ஆனா கேம்னு பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஒரு சில கேம் நல்லா இருந்தாரு, ஒரு சில இடத்துல சைலண்டா இருந்தாரு, அந்த ஒரு கேங்கோட போயிட்டாரு. அல்ல அவருக்கு டைட்டில் இது பண்ண முடியுமா, இல்ல அரோராவுக்கு கொடுக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க. அப்சல்யூட்லி திவ்யாவுக்கு தான் டைட்டில் போகும். இது பச்சை குழந்தைய கூட தெரியும். இன்னும் இந்த மாதிரி உங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கனால அவங்களுக்கு தான் வந்து பேக் ஃபயர் ஆகும். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.